திருவண்டப்பகுதி. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி.
ஒன்றனு கொன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன.
இல்நுழை கதிரில் துள் நனுப்புறைய சிறியவாக பெரியோன் தெரியல்.
வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றோடு புணரிய.
மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் சுக்கமொடு தூளத்து.
சூறை மாறுதத்து எரியது வழியின்.
கொட்கப் பெயர்க்கும் குழகல் முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன்.
படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா.
கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து.
அறுவகையோர்க்கும் வீடு பெறாய் நின்ற விண்ணோர் பகுதி.
கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் மறுக்கணில் சோதி அமைத்தோன்.
திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திந்திரல் தீயில் வெம்மை செய்தோன்.
பொய்தீர்வானில் கலப்பு வைத்தோன் மேதகுகாலின் ஊக்கம் கண்டோன்.
நிழல்திகள் நீரில் இன் சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன்.
எல்றல் பல கோடி எனைப்பல பிறவும்
அனைத்தனை தௌவையின் அடைதோன் அகுதான்று உண்டோன் காண்க முழுதோன் காண்க.
தன்னேரில்லோன் தானே காண்க ஏனத் தொல்லையிரணிந்தோன் காண்க.
காண புலியுரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும்.
அற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இல்நிசை வீணையில் இசைந்தோன் காண்க.
அன்னதொன்றௌவையின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க.
பிரமன் மால் காணா பெரியோன் காண்க.
அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த துள்ளோன் காண்க.
சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க பத்தி வலையில் படுவோன் காண்க.
ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க.
அணுதரு தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க.
அரியதில் அரிய அரியோன் காண்க மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க.
நூலுணர் உணரா நுண்ணியோன் காண்க மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க.
அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க பந்தமும் வீடும் படைப்போன் காண்க.
நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க.
யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க தேவரும் அறியா சிவனே காண்க.
ஆண் அலியனும் பெற்றியன் காண்க கண்ணால் யானும் கண்டேன் காண்க.
அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க கருணையில் பெருமை கண்டேன் காண்க.
புவனியில் சேவடி தீண்டினன் காண்க சிவன் என யானும் தேறினன் காண்க.
அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க குவளை கண்ணி கூரன் காண்க.
அவளும் தானும் உடனே காண்க பரமானந்த பழங்கடல் அதுவே.
கருமா முகிலீர் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி
திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐங்குல பந்தனை வாழற விரிய.
வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாளொளி மிளிர.
எந்தம் பிறவியில் கோபம் மிகுத்து முரசெறிந்து மாப்பெரும் கருணையில் முழங்கி
பூப்புரை அஞ்சலி காந்தல் காட்ட எஞ்சாயின் அருள் நுண்துளி கொள்ள.
செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தவிட்ட வரையுற கேதம் குட்டம் கையற ஓங்கி
இருமுச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர்நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம்.
தவ பெருவாயிழை பருகித்தனர் ஓடும் அவ பெரும் தாபம் நீங்காத சைந்தன.
ஆயிடைவான பேர் யாற்றகவையின் பாய்ந்தெழுந்துன்பம் பெருஞ்சுழி கொழித்து
சுழித்தும் பந்தமகரை பொருது தலை திடித்து தூடூர் ஓங்கிய நங்கள்
இருவினை மாமரம் வேர்பறி தெழுந்து ஒருவ அருள் நீர் ஒட்டா அருவரை.
சந்தின் வாஞ்சிறை கட்டி மட்டவிழ் வெறி மலர் குலவாய் கோலி நிறையகில்
மாப்புகை கரைசேர் வண்டுடை குளத்தின் மீக்கொள மேல் மேல் மகிழ்தலி நோக்கி.
அருச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்டரு உழவரு ஆரத்தந்த
அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க கரும்பன கச்சை கடவுள் வாழ்க.
அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க.
நிச்சலும் ஈர்த்தாட்கொள்வோன் வாழ்க சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க.
எய்தினர்க்கு அறமுது அளிப்போன் வாழ்க கூறிரு கூத்தொடு குனிப்போன் வாழ்க.
பேரமை தோழி காதலன் வாழ்க ஏதிலர் கேதிலம் இறைவன் வாழ்க.
காதலர் கைப்பினில் வைப்பு வாழ்க நச்சரவாட்டிய நம்பன் போற்றி.
பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி.
நாட்டிசை நடப்பன நடாய் கிடப்பன
இடாய் நிற்பன நிறுகி சொற்பதம் கடந்த தொல்லோன்.
உள்ளத்து உணர்ச்சியில் கொல்லவும் படாகன் கண் முதல் புலனார் காட்சியும் இல்லோன்.
விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும்.
ஒழிவர நிறைந்து மேவிய பெருமை இல்லென கழிவந்து அருளி
அழிதரும் ஆக்கை ஒழியச் செய்த ஒன்பொருள் இன்றென கெளி வந்து இருந்தனன் போற்றி.
அலிதருமாக்கை செய்தோன் போற்றி உற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி.
ஆற்றா இன்பம் அலர்ந்தலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன்.
மரகத குவா அல் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ
திசைமுகன் சென்று தேடினர் கொளித்தும் முறையுளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும்.
ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும்
மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரத்தில் காண்டுமென்று இருந்தோர்க்கு.
அத்தந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கவ்வி
ஆண் என தோன்றி அழி என பெயர்ந்து வாழ்நுதல் பெண்ணென ஒளித்தும் சேன்வயின்.
ஐம்புலன் செலவிடுத்து அறுவரை தோறும் போய்
துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும்.
ஒன்றுண்டில்லை என்றறி ஒளித்தும் பண்டே பயில் தோறும் இன்றே பயில் தோறும்
ஒளிக்கும் சோரனை கண்டனும் ஆர்மின் ஆர்மின் ஆழ்மலர் பிணையலில்.
தாழ்தலையிடுமில் சுற்றுமில் சூழ்மில் தொடர்மில் விடேன்மில்
பற்றுமின் என்றவர் பற்றுமுற்றொழித்தும் தன்னேரில்லோன் தானேயான தன்மையே.
என் நேரணையோர் கேட்க வந்து எம்பை அறை கூவி ஆட்கொண்டு அருளி
மறையோர் கோலம் காட்டி அருளலும் உலையா அன்பு என்புருக ஓலமிட்டு.
அலைகடல் திரையின் ஆர்த்தார் தோங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறி
பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும்.
கடக்களி தேற்றா தடப்பெருமதத்தின் அத்தேனாக அவயவம் சுவைதரு
கோல்தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியல்.
வீழ்வித்து அங்கள் அருட்பெருந்தீயில் அடியோம் அடிக்குடில் ஒரு தரும் வழாமை ஒடுக்கினல் தடக்கையின் நெல்லி கனியன காயினல்.
ஒரு சொல்லுவதறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தான் என்னை செய்தது.
நாயேன் தான் என்னை செய்தது தெரிய ஆவாசத்தேன் அடியேற் கருளியதறியேன் பருகியும் ஆறேன்.
விழுங்கியும் உள்ள இல்லேன் செழுந்தடன் பார்க்கடல் திரைபுரை வித்தேன்.
உவாக்கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப
வாக்கிறந்த அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் ஊந்தழை.
குறும்பைதோறும் நாயுடல் அகத்தே குறும்பை கொண்டு இந்தேன் பாய்த்தி நிரம்பிய
அற்புதமான அமுத தாரைகள் எற்பு துளைதோறும் ஏற்றினன் உருகுவது.
உள்ளம் கொண்டோர் உரு செய்தங்கனக்கு கல்லூராக்கை அமை தனன் ஒள்ளிய
கண்ணல் கணிதேர் களிரென கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் எண்ணில்.
கருணை வான் தேன் கலக்க அருளொடு பராவமுதாக்கினல் பிரமல் மாலரியா பெற்றியோனே.